எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Kovakkai பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த கோவக்காய் யூஸ் பண்ணி நம்ம நிறைய ஃப்ரை, கிரேவி வெரைட்டிஸ்ன்னு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு கோவக்காய் வெங்காய மசாலாலாம் சேர்த்து நம்ம ஒரு சவுத் இந்தியன் ஸ்டைலில் கார சாரமாக ஒரு சாதம் பண்ணலாம். இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. வாங்க நம்ம இப்போ கோவக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த சாதம் செய்ய தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா முதல்ல அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு ரஃப்பாக நறுக்கின வெங்காயம், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் சீரகம், பத்து பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், ரெண்டு மூணு துண்டு புளி. எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல அரைச்சிக்கலாம். நடுவில் ஓப்பன் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காய மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு போலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் அரை கிலோ கோவக்காய் வாங்கியிருக்கேன். சின்ன சின்ன ஸ்லைசஸாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு அகலமான கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்ச கோவக்காயை சேர்த்து காய் உடையாம நல்ல பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வதங்கினதும் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் ரெண்டாக உடைச்ச ரெண்டு சிவப்பு மிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட பொடுசா நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. மசாலா நல்லா வதங்கி தண்ணி எல்லாம் வத்தி ட்ரை ஆனதும் வதக்கி வச்ச கோவக்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கோவக்காயை ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலா காயில் இறங்குற வரைக்கும் வேக விடுங்க. பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காய் மசாலா எல்லாம் நல்லா கலந்துடுச்சு. இப்போ வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை முப்பது நிமிஷம் ஊற வச்சு உதிரி உதிரியா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ற அரிசியில கூட இந்த ரெசிபியை செய்யலாம். சாதம் உடையாம மெதுவாக கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெய் ஊத்துனதும் நல்ல வாசனையா இருக்கு. கடைசியா நறுக்கின கொத்தமல்லியை தூவி ஸ்டோவ்ல இருந்து இறக்கிடுங்க. அருமையான டேஸ்டியான கோவக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தை அப்பளம், வத்தல் இல்லைன்னா ரைத்தா வச்சு சூடாக சர்வ் பண்ணுங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.